ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் plutoseries episode 10 part 4 தான் பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க கிராண்ட்மா வந்து ஐ ஐன்னு சொல்லிட்டு ஐயோன்னு ரொம்ப நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே தூங்கிட்டு இருந்தேன்னா நீ டேசி ஆகிடுவ அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஆளை காணோம். என்னடா ஆச்சுன்னு சொல்லி டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஆள் அந்த இடத்துல காணோம். இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்க சிஸ்டர் ஓமை காட்டுறாங்க. அவங்க இப்போ எங்கே போயிருக்காங்கன்னா ஐயன் கிட்டேருந்து சரியான பதில் கிடைக்காதனால அவங்களுடைய ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காங்க, ஜேர்னை பார்க்க போயிருக்காங்க. தயவுசெய்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, என் சிஸ்டருக்கும் மேவுக்கும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, ரெண்டு பேருக்கிட்டையுமே என்னால் சரியான பதிலை வாங்க முடியல, பட் உனக்கு எல்லாமே தெரியுங்கிறது எனக்கு தெரியும், தயவு செய்து என்ன ரீசன் சொல்லு சொல்கிறேன்னு சொல்லி ரொம்பவே கம்பல் பண்ணி கேட்குறாங்க. ஏன்னா நான் இடையில கோமால இருந்த ஸ்டேஜில் இங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, எல்லாரும் என்கிட்ட என்ன மறைக்கிறாங்கங்கிறது எனக்கு புரியல, தயவு செய்து எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு கேட்டால் அந்த பொண்ணு அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லுது. இருந்தாலும் ஓம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பொய் சொன்னால் உன்னுடைய கண்ணு துடிக்குங்கிறது எனக்கு தெரியும், இது கூட எனக்கு தெரியாதா, சின்ன வயசுலேருந்து நம்மளாம் ஒன்றா இருக்கும், இது கூட தெரியாமல் நான் இருப்பேன், சொன்னா கேளு, உண்மையை சொல்லுன்னு சொல்லி ரொம்பவே கம்பல் பண்ணி ஒரு வழியாக அவங்களும் சரி நான் சொல்கிறேன், பட் இதை பற்றி நீ யாருக்கிட்டையும் எதுவும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, நீ இதுக்கு ஷாக் ஆகக்கூடாது, ரொம்ப டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ ஆகக்கூடாதுன்னு முன்னாடியே வார்ன் பண்ணுறாங்க. ஏன்னா டாக்டர் இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அவங்க அதெல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத நம்ம கிட்ட காட்டலை. அதோட இந்த சீன் முடிஞ்சிருது. இன்னொரு ஒரு பக்கம் காலையிலே எழுந்து வந்திருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் காலையிலே எழுந்து போயிட்டு ஐயன் ஏதோ கல்லறைக்கு பூ வைக்க போகிற மாதிரி யாரை தேடி போயிருக்காங்கன்னா மேவை தேடி தான் போகிறாங்க. ஒரு ஃப்ளவர் வாங்கிட்டு போயிட்டு ரோஸ் வாங்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டு முன்னாடி வச்சுட்டு அவங்கள தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தா அதை அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்ததும் இவங்க பின்னாடியே துரத்திட்டு வராங்க. அதுக்குள்ளே இவங்க வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணலாம், ஹெல்மெட்டை போடலான்னு ட்ரை பண்ணுறதுக்குள்ளே இவங்க வந்துடுறாங்க. கீஸையும் ஆஃப் பண்ணி கீஸை கையில் எடுத்துக்கிட்டு எங்கேருந்து தப்பிச்சு ஓட பார்க்குற, என்கிட்டேருந்து தப்பிக்க பார்க்குறியா, இல்லை இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட்டு தப்பிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஐயனுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் வண்டியை விட்டு கீழே இறங்கி நிற்கிறாங்க. இவங்க நின்றுகிட்டு இருக்கும்போது இவங்க கொஷினை கேட்டுட்டு ஐயோன்னு சொல்லி முடிக்கிறாங்க. என்னது இது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து இவங்க மனசில் என்னென்னத்தெல்லாம் நம்ம மறைச்சிட்டோம்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இதுவும் தெரியுமா உனக்கு, இதுவும் தெரியுமா உனக்குன்னு ஐயோன்னு எல்லாத்துக்கும் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிற விஷயத்துக்கு முக்கியமாக ஷாக் ஆகணும் இல்லையா? அது என்னென்னா அவங்களுக்கு பார்வை தெரியுங்கிறது. என்னது உனக்கு இப்போ எல்லாமே கிளியராக தெரியுதான்னு அதுக்கும் ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் ஷாக்கிங்காகவும் இன்னொரு பக்கம் சர்ப்ரைஸாகவும் இருக்கிறது. இந்த சமயத்தில் அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, என்னென்னா, என்ன உன்னால நான் பிளைண்ட் ஆகிட்டேன்னு நினச்சிட்டு என்னை விட்டு போக பார்க்குற அதானே, அதானேன்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இதுதான் அவங்களால தாங்கிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. நம்மளால இப்படி ஆயிட்டாளே, அது நாளைக்கு தெரிஞ்சா என்ன ஆகுங்கிறது தானே அவங்களுடைய இதுவே. ஸோ அதை நினச்சி அவங்க ரொம்பவே அழுகுறாங்க. அவங்க அப்படி அந்த கொஷினை கேட்டதுமே அழ ஆரம்பித்தவங்க தான் அந்த சீன் முடிகிற வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. பயங்கரமாக அழுகுறாங்க. இல்லமே இல்லமே, நான் வேணுங்கன்னு பண்ணலை, எனக்கே தெரியாமல் உன்னுடைய பிளைண்ட்னஸ்க்கு நான் காரணமாயிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கில்ட்டி ஃபீலிங் எல்லாத்தையும் அந்த இடத்துல கொட்டுறாங்க. இவங்களும் எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிமிஷம் இரு, இப்போ என்ன ஆயிட்டு, நான் உன் ஃப்ரெண்டை ஹர்ட் பண்ணேன், அஸ் அ ஃப்ரெண்டாக குட் ஃப்ரெண்டாக நான் உன் ஃப்ரெண்டுக்கு நீ என்ன பண்ண முடியுமோ அதை தானே நீ பண்ணியிருக்க, இதில் உன் தப்பு என்ன இருக்குன்னு இவங்க சொல்ல, அதுக்கு இவன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை என்ன இருந்தாலும் நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி இது எப்படியாவது இவளுக்கு புரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணுமே என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நான் சொல்கிற விஷயத்த நீ நல்லா யோசிச்சு பாரு, நான் உன் ஃப்ரெண்டை ஹர்ட் பண்ணேன், அதனால உன் ஃப்ரெண்டு மட்டும் பாதிக்கப்படல, உன் ஃப்ரெண்டோட அம்மாவே இறந்து போயிட்டாங்க, அது எவ்வளோ பெரிய துரோகம், அது இவ்வளோ பெரிய துரோகத்தை நான் பண்ணியிருக்கேன், அதை பண்ணிட்டு நான் நல்லவ மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு பழி வாங்கணும்னு நினச்சேன், நீ கெட்டவளாயிடுவியா, நீனும் உன் ஃப்ரெண்டுக்காக தானே பண்ணணும்னு நினச்சேன், அது எப்படி கெட்டதாகும்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ஐயன் என்ன சொல்கிறாங்க, இல்லை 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 எனக்கு தெரியும், என் மே எப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீ அப்படி கிடையாது, அது உன்னோட சுச்சுவேஷன், உனக்கே தெரியாமல் நீ இப்படி பண்ணிட்ட, உண்மையாகவே நீ மனசறிஞ்சு அதை நீ பண்ணியிருக்க மாட்டே, எனக்கு தெரியும்னு சொல்லி இவங்க சொல்ல, அதுக்குமே அதே தான் நானும் சொல்கிறேன், ஏன் ஐயனும் அப்படி கிடையாது, என் ஐயன் யாருக்கும் எந்த கெட்டதும் செய்ய மாட்டா, அப்படி இருக்கும்போது அவளுடைய காதலிக்கு அவ தப்பு செய்வாளா, செய்ய மாட்டா, என் ஐயனை பற்றி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி இவங்களும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக அழுகுறாங்க. நான் உன்னை விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல, இது எல்லாத்துக்கும் நான் காரணங்கிறதுனால தான் விட்டு கொடுத்தேன், நான் ஒரு லயர், நான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன், நான் உனக்கு பேரா என்றைக்குமே இருக்க முடியாது, அதனால தான் நான் உன்னை ஓம் கிட்ட விட்டு கொடுத்தேன், I'm extremely சாரின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அழுதுகிட்டே சொல்கிறாங்க, எனக்கு உன்னை விட்டு கொடுக்கணுங்கிறது விருப்பமே கிடையாது, என்னுடைய ஆசைலாம் கடைசி வரைக்கும் உன் கூடயே இருக்கணுங்கிறது தான், ஆனால் காலத்தின் கட்டாயம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இரு வெயிட் பண்ணு. அவங்களும் அழுதுட்டு தான் இருக்காங்க. அந்த சீன் ஃபுல்லாக அவங்க அழ ஆரம்பிச்சோன்னு இவங்களும் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. ஒரு குழந்தை மாதிரி அழுகுறாங்க ஐயோன், கூடவே இவங்களும் அழுகுறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஒரு நிமிஷம் இரு, நான் சொல்கிறத கேளு, நீ எனக்கு பண்ணதை நான் மறந்துட்டேன், நான் உன்னை மன்னிச்சிட்டேன், அதே மாதிரி நான் உன் ஃப்ரெண்டுக்கு பண்ணதை நீ மன்னிப்பியா சொல்லு, மேவை ஐயன் மன்னிப்பாளான்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைமே நீ அதை தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டேன்னு மறுபடியும் சொல்கிறாங்க. நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்ல, என்ன நீ மன்னிப்பியா மன்னிக்க மாட்டியான்னு கேட்குறாங்க. உன்னை மன்னிக்காம நான் வேற யாரை மன்னிக்க போகிறேன், நான் உன்னை என்றைக்கோ மன்னிச்சிட்டேன் நீ இவங்க சொல்ல, இப்போ சொல்ல நீ லவ் பண்ணுறியா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. சீன் அப்படியே எப்படி சொல்கிறது, எமோஷ்னலாக ஸ்டார்ட் ஆகி அப்படியே போய் ரொமான்டிக்காக முடியுது. இவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் சிஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, அவள் உன்னை லவ் பண்ணுறா, ஆனால் நான் அவளை விட உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், நீ எனக்கு ரொம்ப பிடிக்குமே, I love you I love யூன்னு சொல்லிட்டு 2 டைம் சொல்கிறாங்க. உடனே இவங்களும் ஹாப்பியாகிடுறாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு என்னெல்லாமோ பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பி மூமெண்ட்டில் இருக்கும் போதே இந்த சீன் முடிஞ்சிருது. ஆக்சுவலாக இந்த கேரக்டர் ஐயனுங்கிற கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படியெல்லாம் தன்னுடைய காதலியை வந்து சந்தோஷமாக வச்சுக்க முடியும், எதெல்லாம் மறைக்கலாம், எதெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணால் அவளை ஹாப்பியாக வச்சுக்க முடியுமோ அதுவாகவே மாற அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சதுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன இந்த லவ்வை பற்றி அப்படிங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.